Welcome to Kalanjiyam family. இன்றைக்கி வந்து மட்டன் ரத்தத்தில் பொரியல் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு கப் ரத்தமாக வாங்கி வச்சுருக்கிறேன். வாங்கி அது முடியெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்குது. இதை கரைக்கணும். இது வந்து அவங்ககிட்ட கேட்டிங்கனாவே ஒரு கப்புன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கப் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையானது வந்து ஒரு இரநூறு கிராம் ஆட்டா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குது. பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆறு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு கப்பு. தாளிக்கிறதுக்கு தே தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு. உப்பு மட்டும் அந்த ரத்தத்தில் போட்டு தான் கொடுத்துருப்பாங்க அவங்க. அதனால் பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம் கடைசியில். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ இந்த ரத்த பொரியலுக்கு ரத்தத்தை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டது இப்படி இருக்கும். இதை வந்து நம்ம கரைச்சிக்கணும். கையில் நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்குங்க. கரைச்சிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம ரத்தத்தை எல்லாம் இப்படி பொடி பொடியாக கரைச்சாச்சு. உங்களால் முடிஞ்சுன்னா இன்னும் கூட சின்னதாக கரைக்க முடிஞ்சுன்னா கரைச்சிக்குங்க. இப்போ இது இந்த மாதிரி இருக்குது. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அந்த ரத்தத்தில் உப்பு அவங்களா போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த உப்புலேருந்து விடுற தண்ணி தான் இது. நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும் க வேகறக்கு. இப்போது இதை நம்ம வந்து செய்யறக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு வடக்கல் வச்சிட்டோம். வடக்கல் காஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அளவாக ஊற்றிக்குங்க, நிறையா ஊற்ற வேண்டாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சது காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம் சேர்த்துக்குங்க. உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் ரத்தத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க இந்த அளவுகள்லாம். செவந்துருச்சு கடலைப்பருப்பு. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்க, பச்சை மிளகா வணங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். இந்த ரத்த பொரியலுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கலர் மாறட்டும். கொஞ்சம் செவக்கு செவந்ததுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்க, நம்ம வெங்காயம் வணங்கிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் வெங்காயத்துக்கு கரெக்டாக இருக்கணும், ஜாஸ்தியாக இருக்க வேண்டாம். அப்போ தான் இந்த ரத்தத்தில் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா எண்ணெய் வழிஞ்சிட்டு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயமும் ஒரு அளவுக்கு அப்படியே கலர் மாறினா போதும். இப்போ ரத்தத்தை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரத்தத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மி பண்ணிட்டு சேர்த்துக்குங்க.
ரத்தத்தை ஊற்றிட்டோம். இப்போ இப்போ அடுப்பை பெருசு பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா சிகப்பு கலர் இருந்தது, இப்போ டார்க் ப்ரௌன் கலரில் மாறிட்டு இருக்குது. இது அப்படியே கலர் மாறி டார்க் கலர் ஆகும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி உதிரி உதிரியாக ஆகணும். பாருங்க, கொஞ்சம் இது வேகட்டும், வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்போ நம்ம ரத்தம் போட்டது கொதிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிறக்க ஆரம்பிச்ச உடனே கலரும் மாறிடும். பாருங்க, இந்த மாதிரி ஆயிரும், கெட்டியும் ஆகும். அப்படியே கலக்கி விட்டுட்டே இருங்க. நான் இப்போ இந்த டைமில் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இவ்வளோதான் உப்பு போடுறேன், எனக்கு இது பத்தாமல் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இப்போ உப்பெல்லாம் போட்டு கலக்கியாச்சு. உப்பு பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இந்த ரத்தம் வந்து உதிரி உதிரியே இந்த மாதிரி கட்டி கட்டியா இருக்கும். கீழே தண்ணி தனியா நிற்கும். இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி வத்துற வரைக்கும் இதை நம்ம கொதிக்க வைக்கணும். ட்ரை பண்ணி எடுக்கணும். உதிரியாக தான் நம்மளுக்கு வேணும். இது பாருங்க, இந்த தண்ணி அப்படியே ஊட்டுக்குங்க அதுல. அதனாலதான் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்கன்னு சொல்றது. இதுக்கு கடையிலேயே வந்து ரத்தத்துக்கு அவங்க பிடிக்கிற போதே உப்பு போட்டு தான் பிடிப்பாங்க. பாருங்க, இது இன்னும் கொஞ்ச நேரம் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். இது நம்ம ரத்த பொரியல் தண்ணி அது விட்டதெல்லாம் சுண்டி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இன்னுமே தண்ணி இருக்குது. இது இன்னும் இது ட்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். இந்த அளவுக்கு இது ட்ரை ஆயிருச்சு. உங்களால எவ்வளவு வச்சு வணக்க முடியுமோ வணக்கி நல்லா ட்ரை பண்ணிருங்க. நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்ப தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, தேங்காய் பூ போட்டாச்சு. இப்ப நம்ம ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. ஆஃப் பண்ணிட்டு வேறையில மாத்திக்கலாம். பாருங்க, நம்ம சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த ரத்தத்துல. அதனால வாரத்துக்கு ஒரு தடவை முடிஞ்ச வரைக்கும் இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.